Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் மான்சா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா டாட்டா மான்ஸா மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், குவாட்டர் ஜெட் என்ஜின் தான் அப்படின்னு இருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், ஏர் பேக்கு அலாய் வீல் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆடியோ சிஸ்டம் வந்துடும் இருக்காங்க. நோ ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. அந்த கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் அந்த கார் பார்க்க முடியும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80% நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி தான். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, 2011 model Tata Manza car. இந்த காரோட ரேட் வந்து மென்ஷன் பண்ணலை. TN 31 AS 9990 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.